சட்ட போராட்டத்தால் அதிமுகவை கைப்பற்றினால் அமமுகவுடன் அதிமுக இணைக்கப்படும் என டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். சென்னை அசோக் நகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சசிகலாவிடம் ஆலோசனை செய்த பிறகே தான் பொதுச் செயலராக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் பதவியை சசிகலாவிற்காக எப்போதும் காலியாகவே இருக்கும் என தினகரன் தெரிவித்தார். இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள நான்கு தொகுதிகளுக்கு பரிசு பெட்டக சின்னம் வேண்டுமென தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியுள்ளதாக கூறிய அவர், வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வேட்பாளர்களின் பெயர்கள் அறிவிக்கப்படும் என தெரிவித்தார்.
அவங்க வந்து மே இதில் ரிவ்யூ பெட்டிஷன் அவங்க ஃபைல் பண்ண போகிறாங்க. அதனால் இந்த கட்சியை அவங்க தொடங்க முடியாது. நான் தொடங்கி இந்த கட்சியை ஆரம்பிச்சிடுறேன். அவங்களுக்காக நாளைக்கு தேவைப்பட்டால் இங்கே வரணுங்கிறதுக்காக அவங்களுக்காக தலைவர் பதவியை நாங்கள் வந்து வேக்கண்ட்டாக வச்சுருக்கோம். எங்கள் கட்சியோட துணைத் தலைவராக ஏற்கனவே அவைத்தலைவராக இருந்த திரு நாமக்கல் அன்பழகன் அவர்கள் துணைத் தலைவராகிறார். நான் பொதுச் செயலாளராக என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. மற்ற நிர்வாகிகள்லாம் நான் அடுத்தது அறி.